கனிவோடு நடந்துக்கோங்க. யாரையாவது பார்த்தா ஒரு நல்ல ஒரு சொல், அவங்கள ஊக்குவிக்கும் அளவுக்கு ஒரு சொல், ஒரு வார்த்தை, அவங்களோட நாளை அழகுபடுத்துகிற ஒரு செயல். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, சின்னதாக ஒரு சாக்லேட் வாங்குங்க. நம்ம நெருங்கிய ஒரு தோழி கிட்ட கொடுத்து, நீ என் வாழ்க்கையில் வந்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்நாள் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப் டேயோ பர்த்டேவோ எதுவும் தேவையில்ல, சொல்லணும், சொல்லுவோம். இது சொல்லும்போது என்ன நடக்கும்னா, அவங்களுக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி பொங்கும். அதுதான் நம்மளுக்கு வேணும். எல்லாரோடையும் நல்ல இனிமையாக மகிழ்ச்சியாக பழக கற்றுப்போம். அது மூலமாக எல்லாருமே ஆனந்தமாக இருக்கட்டும்.